கேட்டதை கொடுக்கும் பூமி மாதா.
வணக்கம், நான் உங்கள் கரண். தோட்டத்துக்கு வந்திருக்கோம். தோட்டத்தில் வந்து இப்போ தெரியாது, இப்போ விடிய வெளியெல்லாம் கொஞ்சம் குளிர் கூடன்றதுனால இப்போ பின்னேற கைக்கு வந்திருக்கிறோம். வந்துட்டு கொஞ்சம் பார்த்துட்டு போவோம்னு சொல்லி இனி மெது மெதுவாக குளிர் துவங்கிடும். மழையும் மாறி மாறி வர்றதுனால பெருசாக ஒன்றும் எடுக்க இயலாது. இந்த பாருங்க, இந்த பைத்தங்காய் வந்து நல்லா பூத்து காய்ச்சிருந்தது. இந்த குளிர் வந்ததுனால சரியா காயெல்லாம் குறைஞ்சி போச்சு. இருக்கிறத பிடுங்குவோம். இனி மெது மெதுவாக குளிர் வேற வேற இங்கே பாருங்க, இப்படி இந்த காய்கள் எல்லாம் சுருண்டு போயிடும். ஓரளவு எடுத்தாச்சு, நிறைய எடுத்துட்டோம். இருந்தாலும் இப்போ கிடக்கிறத எடுப்போம். வேற என்ன சந்தோஷம், இவ்வளவு நாளும் உங்களோட எங்களோட இந்த குட்டி தோட்டத்தை பகிர்ந்து கொண்டிருக்கிறது. இன்னும் ஒரு கிழமை ரெண்டு கிழமையில எங்கள் தோட்டத்தின் செயல்பாடுகள் பெரும்பாலும் குறைஞ்சு போயிடும். வேற என்ன பாருங்க, இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. ஆனால் இங்கே இதுக்கு கிடக்குது பாருங்க. ஆனால் இந்த காய் வந்து இந்த குளிரால இப்படியே இந்த கருத்து போயிடும். ஆனால் கிடக்குது, ஓரளவு பிடுங்கலாம், அதை பிடுங்குவோம். இங்கே மற்ற வந்து இந்த கேரட்டு மிளகாலாம் நல்லா நல்லா வந்திருக்கு பாருங்க. அந்த மிளகா வந்து இப்போவும் பூத்து கொண்டு தான் இருக்குது. இப்போ இருக்கிறத கொஞ்சம் பிடுங்குவோம் வந்திருக்கிறேன். மற்றதெல்லாம் பாருங்க, பாவக்கொடியெல்லாம் இனி அதை பிடுங்கி அரிக்க தான் போகணும். அதே மாதிரி தான் முன்னுக்குள்ள பைத்தஞ்செடி எல்லாம் இனி பெருசாக ஒன்றும் எடுக்க இயலாது. என்ன ஒரு ஒரு கிழமை ரெண்டு கிழமை தெரியலை எப்போன்னு சொல்லி அவ்வளோதான். அதுக்கு மேலே பிறகு தோட்டம் அடுத்த வருஷம்தான். அப்புறம் இஞ்சால குளிர் துவங்கி இருந்தானே, அதனால் வந்து இப்போ இருக்கிறத வந்து எடுத்துகிட்டு போவோம். என்ன இஞ்சால வந்து இந்த இங்கே பாருங்க, இங்கே வந்து இந்த இன்றைக்கு வந்து பார்ப்போம். இன்றைக்கு வந்து இந்த சோளம் கொஞ்சம் எடுக்கணும். சோளம் இதில் நடக்குது. சோளம் முத்திருச்சு ஓரளவு, ஆனால் பெருசாக உள்ளுக்குள்ளே தெரியலை. அதே மாதிரி ஆனால் கேரட்டும் பீட்ரூட்டும் இருக்குது. கேரட் பீட்ரூட் இருக்குது, எடுக்கலாம். கேரட் பீட்ரூட் வந்து ஆக இதாக போகாது. ஏன்னு சொன்னால் இங்கே பாருங்க, இந்த பீட்ரூட் வந்து குளிர் தாங்கும். கேரட்டும் பீட்ரூட்டும் இங்கே குளிர் தாங்கும். அதால் வந்து இப்போ கொஞ்சம் தேவைக்கு ஏற்ற மாதிரி எடுத்துட்டு மிச்சத்தை விட்டுடுதா அப்புறம் எடுக்கலாம் தானே. ஓரளவு பெருசாக பார்த்து எடுப்போம். இது மேலால் இருக்கிறதுனால ஓகே தான். அங்கால வந்து மற்றது இந்த பைத்தங்காய் கிடக்கிறத பிடுங்கணும், பிடுங்கி போட்டு மற்ற இந்த நாங்கள் வாழையிலேயும் வந்து பாருங்க, இந்த வாழையிலேயே வந்து வெட்டி எடுத்துட்டு போவோம் மேலால ஒரு இலையே பார்ப்போம் என்னன்னு சொல்லி. பார்ப்போம். இன்னும் இங்கே இதுக்குள்ள வந்து இங்கே பாருங்க சோளம்.
சோளம் வந்திருக்கு பாருங்க. இதை எடுத்துட்டு போக போகிறோம். எடுத்துட்டு சும்மா கொண்டு போயிட்டு அவிச்சு சாப்பிடுவோம். கிடக்கிறத எடுப்போம். பாரு, நம்ம இந்த பைத்தங்காயை பிடுங்குவோம். நார்மலாக வந்து கிழமையில 2 நாள் வாரது. இப்போ குளிர் துவங்கினதுனால இந்த கிழமை ஃபுல்லாக வரையில உள்ளுக்க கிடக்கிற ஓரளவு பைத்தங்காயை பிடுங்குவோம். குளிர் வந்துச்சுன்னு சொன்னால் பூக்க விடாது, எல்லாத்தையும் அந்த பூ எல்லாம் வந்து வாடின மாதிரி போய் விழுந்துடும். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த முன்னுக்குள்ள பைத்தங்குடி அது முடிஞ்சுது. இந்த இப்போ அந்த கடைசியாக கிடக்கிறது தான் இந்த குளிரோட சுருண்டு போச்சு. இந்த கப்பி காயன்னு சொல்கிறது கடைசி அதெல்லாம் கிடக்குது. நாங்கள் என்னன்னு சொன்னால் இப்போ இங்கே வந்து பெரும்பாலும் குளிர்காலத்தில் வந்து அவங்க தோட்டம் செய்கிறது வந்து உள்ளுக்குள்ளே வந்து இப்போ வீடு மாதிரி கூடு மாதிரி அடித்து உள்ள சூடெல்லாம் போட்டு லைட்டெல்லாம் போட்டு அந்த மாதிரி தான் இந்த பயிர்கள், அதாவது வந்து மரக்கறியெல்லாம் இங்கே வச்சு எடுக்கிறது. நாங்கள் இந்த சின்ன குடி தோட்டத்துக்கு அப்படிலாம் செய்யல தானே. அப்போ நாங்கள் எங்களுக்கு எப்போ வெயில் வருதோ அந்த வெயிலை பார்த்து அதுக்கெல்லாம் செய்கிறது. ஆனால் எங்களுக்கு மேக்சிமம் எவ்வளோ எடுத்திருக்கோம் இந்த தோட்டத்துலேருந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. நான் இந்த வீடியோ போடக்கே தெரிஞ்சிருக்கும். அவ்வளோத்துக்கு நிறைய நிறைய எங்களுக்கு இப்போ இந்த 3-4 மாதமாக நாங்கள் பெருசாக மரக்கறி ஒன்றும் வாங்கலை. அவ்வளோத்துக்கு எங்களுக்கு நிறைய தந்திருக்கு. அதில் வந்து உண்மையில பெரிய நன்றி சொல்லணும். சரியாக பராமரித்தா கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வேறு இங்கே இது இது இப்போ தான் அந்த குளிருக்குள்ள இது வருமோ தெரியலை. ஆனால் பாருங்க இந்த கிடக்கு பாருங்க இங்கே. ஆனால் அந்த குளிருக்கு அது அப்படியே பழுதாயிரும். இந்த அவரை வந்து பாருங்க எல்லாம் பட்டு போயிடும், இனி கிடைக்காது பெருசாக. அதே மாதிரி இந்த இதில் வந்து நான் அந்த வெங்காயம் போட்டிருந்தேன், அது பெருசாக முளைக்கல, குளிர் வந்துருச்சு தானே. இந்த பால் கொடி எல்லாமே நேரம் இருக்கலாம் வந்து எல்லாம் புடுங்கி விட்டுருவணும். அது நீ ஒன்றும் வராது, சும்மா பூத்து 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 போகுது, போய் பூ தான் பூக்குது. அதே மாதிரி இந்த வெள்ளரி பாருங்க எங்களுக்கு மேக்சிமம் தந்துருச்சு. இப்பவும் பாருங்க இந்த குளிருக்குள்ளேயும் வந்து கிடக்குது. கத்தரி வந்து இந்த எல்லாம் வந்து வாடி கொண்டு போகுது. அது குளிரோட தன்மை தெரியுதானே. இதில் இங்கே இதெல்லாம் பழுதா போச்சு.
இதெல்லாம் இங்கே பாருங்க, இந்த குளிர் வந்ததுனால இந்த குடமிளகாய் எல்லாம் பழுதா போச்சு. ஓ, ஆனால் இங்கே புதுசாக எல்லாம் காய் வந்துட்டு இருக்குது. ஆனால் இனி குளிருக்கு தாங்காது தானே. சும்மா கிடக்கட்டும், பார்ப்போம். கிடச்சுன்னு சொன்னால் அப்புறம் வந்து எடுக்கிறது தானே. இப்போ வந்து நாங்கள் வந்து இது கொஞ்சம் மிளகா பிடுங்க போகிறோம். என்ன சொன்னால் மிளகா ஓரளவு வந்து பழுதாகல, மிளகா கண்டு கொஞ்சம் நிற்கிது, கொஞ்சம் குளிர் தாங்குது. அதால் வந்து கிடக்கிற மிளகாய் எடுப்போம். மிளகா வந்து நிறைய பலன் கிடைக்கிறது. மிளகா வந்து அது பாட்டுக்கு எங்களுக்கு நல்ல நல்ல பலன் தரும் வெயிலுக்கு வச்சா. அடுத்த வருஷம் நான் கொஞ்சம் வேலைக்கு வைக்கணும். ஏன்னு சொன்னால் அப்போ தான் இந்த மிளகாயை வந்து நாங்கள் ஒழுங்காக எடுக்கலாம். அவ்வளோ பெருசாக வரையில, இது சின்ன இனம் தானே, மெல்லிசு. பிடிங்கி எடுப்போம் கொஞ்சத்தை. இன்னொரு ஒரு கிழமை ரெண்டு கிழமை தெரியலை இப்போ வரைக்கும் அதுக்குள்ளே கிடக்கிறத பிடுங்கி எடுத்துட வேண்டியதான். பிறகு அடுத்த வருஷம்தான் மறுபடியும் எங்களோட தோட்டம். ஓரளவு இருக்குது மிளகாய்.
நாளை உலகை ஆள வேண்டும் உழைக்கும் கரங்களே, இந்த நாடு முழுதும் மலர வேண்டும் புரட்சி மலர்களே, புரட்சி மலர்களே, உழைக்கும் கரங்களே.
வேறு மிளகாய் இருக்குது, கொஞ்சம் பிடுங்குவோம். இந்த இதுக்குள்ள எல்லாம் கிடக்குது பாருங்க, இதெல்லாம் நல்ல மிளகாய் இருக்கு. சுத்த வர கிடக்கிறத எடுத்துருவோம். என்ன அந்த குளிர் வேற மிளகாயை பெருக்க விடாது. அந்த குளிர் வந்து அப்படியே அமர்த்தி போடும். அதனால மிளகாய் பெருக்காது, அப்படியே சின்னதாகவே இருக்கும். ஆனால் சின்னதாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, எங்களோட தேவைக்கு தானே எடுக்கலாம்.
அன்னமிட்டகை நம்மை ஆக்கிவிட்டகை, உன்னை என்னை உயர வைத்து உலகமெல்லாம் வாழ வைத்து. அன்னமிட்டகை நம்மை ஆக்கிவிட்டகை, உன்னை என்னை உயர வைத்து உலகமெல்லாம் வாழ வைத்து. அன்னமிட்டகை நம்மை ஆக்கிவிட்டகை.
இல்லாமை நீக்க வேண்டும், தொழிலாக்கம் வேண்டும், இங்கு எல்லோரும் வாழ வேண்டும். முன்னேற என்ன வேண்டும், நல்லெண்ணம் வேண்டும், தன் உழைப்பாலே உண்ண வேண்டும்.
ஓரளவு எடுப்போம்.
இல்லாமை நீக்க வேண்டும், தொழிலாக்கம் வேண்டும், இங்கு எல்லோரும் வாழ வேண்டும். முன்னேற என்ன வேண்டும், நல்லெண்ணம் வேண்டும், தன் உழைப்பாலே உண்ண வேண்டும்.
வைரமாக கிடக்கு பாருங்க.
பாடுபட்ட கை அது பாட்டாளிகை, பாடுபட்ட கை அது பாட்டாளிகை. செய்யும் தொழிலை தெய்வமாக நிலைநிறுத்தி உடல் வருத்தி அன்னமிட்டகை நம்மை ஆக்கிவிட்டகை.
வெட்டி தான் எடுக்கணும்.
ஏமாற்றாதே ஏமாற்றாதே, ஏமாறாதே மாறாதே, ஏமாற்றாதே ஏமாற்றாதே, ஏமாறாதே மாறாதே.
ஓரளவு கிடைச்சிருக்கு. பார்ப்போம், கொண்டு போயிட்டு அவிச்சு சாப்பிட்றான பாருங்க.
அந்த இருட்டுக்கும் பார்க்கின்ற வெளியிருக்கும், எந்த சுவருக்கும் கேட்கின்ற காதிருக்கும்.
ஒரு 5 பிடுங்கியாச்சு. நம்ம எடுப்போம்.
அந்த இருட்டுக்கும் பார்க்கின்ற வெளியிருக்கும், எந்த சுவருக்கும் கேட்கின்ற காதிருக்கும். சொல்லாமல் கொள்ளாமல் காத்திருக்கும், சொல்லாமல் கொள்ளாமல் காத்திருக்கும். தக்க சமயத்தில் நடந்ததை எடுத்துரைக்கும். ஏமாற்றாதே ஏமாற்றாதே, ஏமாறாதே மாறாதே.
கரெக்ட். ஓகே.
தாயில்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை.
ஓ,
எனக்கொரு தாய் இருக்கின்றாள், என்றும் என்னை காக்கின்றாள்.
இந்த பிடுங்கி நட்ட கேரட் தானே பாருங்கோ. அது வந்து பெருசா வரையில சின்ன சின்ன குண்டு குண்டா தான் வந்திருக்கு. அது இனி பிடுங்கி விடுவோம். ஏண்டா அது வராது. அதுக்கு மேல இருக்குது பாருங்க. வந்தா குண்டு குண்டா. ஓகே,
சந்தோஷம் சந்தோஷம் வாழ்க்கையில் பாதிமயம். சந்தோஷம் இல்லை என்றால் மனிதர்க்கு ஏது பலம்? புயல் மையம் கொண்டால் மழை மண்ணில் உண்டு, அந்த தீமைக்குள்ளும் பல நன்மை உண்டு.
எவ்வளோ இருக்கும்? சின்னதாக குண்டு குண்டா இருக்கு. சமைக்க ஓகே தானே. பீட்ரூட்டில் வந்து பெரிய சைஸாக பார்த்து பிடுங்குவோம்.
நல்ல நல்ல நீளம் பார்த்து நாமும் விதை விதைக்கணும். நாட்டு மக்கள் மனங்களிலே.
பாருங்க, குளிரண்டாலும் இருக்குது ஓரளவு. இனி இருக்கிறத எடுப்போம். இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் எடுத்து முடிக்கிறது தானே. இன்னும் கொஞ்சம் மிளகா எடுக்கலாம். ஆனால் இருட்டி கொண்டு வருது. அப்புறம் இடையில வந்து பார்த்து எடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் முக்கியமாக சோளம் கிடைச்சிருக்கு. பாருங்க, கை நிறைய சோளம் கிடைச்சிருக்கு. கொண்டு அவிச்சு சாப்பிடுவோம். வேறு என்ன இங்கே பாருங்க, இதில் வந்து பாருங்க, இது வந்து போஞ்சி அந்த பைத்தங்க, அது வந்து இந்த குளிரில் வந்து பாருங்களேன் சுருண்டது. அப்படி இருந்தும் ஒரு கிலோவுக்கு மேலே வந்திருக்கு. கேரட் வந்து இந்த குண்டு குண்டாக கிடக்குது. பீட்ரூட் வந்து நல்லா தான் இருக்குது. பீட்ரூட் வந்து ஓரளவு பிடுங்கியிருக்கேன். இது பாருங்க, இந்த வெள்ளரிக்காய் முதல் ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் தந்துன்னு இருக்கு. இப்போ கடைசியாக ஒன்று தந்திருக்கு. கொஞ்சம் பச்சை மிளகா பிடுங்கியிருக்கோம். எனக்கு நேரம் கிடைக்கல, இருட்டி கொண்டு வருது. இந்த வாரம் இவ்வளவுதான். அடுத்தடுத்த வாரங்களில் வந்து இனி குறைஞ்சு போகும். பார்ப்போம் இருக்கிறத. என்ன சொன்னால் இனி குளிர் துவங்கிருச்சு தானே, ஒன்றுமே செய்ய இயலாது. அடுத்த வருஷம் தான், அதுக்கு அடுத்த வருஷம் தான் பார்க்கணும். இப்படியே போகட்டும். சந்தோஷம். என்னென்னு சொன்னால் இவ்வளோ நாளும் தொடர்ந்து வந்து பாருங்க, ஒரு 3-4 மாசமா எங்களுக்கு நல்ல நல்ல மரக்கறி, நல்ல சாப்பாடு, நல்ல நல்ல விளைச்சல், சந்தோஷம். இதில் வந்து ஒன்றும் குறை சொல்ல இல்லை. இப்போ குளிர் வந்ததுனால என்ன செய்யறது, இங்கே உள்ள நிலவரம் அப்படித்தான். வேறு என்ன, இவ்வளவுதான் இன்றைக்கு. உங்களை பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.